ஆதிபராசக்தி அருள்தரு மீனாட்சி. ஆ ஆ ஆ
ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சியா. ஆ ஆ ஆ.
ஆதிபராசக்தி அருள்தரு மீனாட்சி. ஆ ஆ ஆ
ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சி அனுதினம் உன்னை நினைத்தே,
அனுதினம் உனை நினைந்தே.
அனுதினம் உன்னை நினைத்தேன் ஆதரி தருள்வாய் நீ, அனுதினம் உன்னை நினைத்தேன் ஆதரி தருள்வாய் நீ, அருள்வாய் நீ சிவகாமியே அம்மையப்பன் நீயே அனைத்துலகிற்கும் தாயே, அம்மையப்பன் நீயே அனைத்துலகிற்கும் தாயே அருள்வாய் நீ சிவகாமியே.
ஆ
ஆ. சந்ததம் எந்தனின் சிந்தையில் நீ இருப்பாய், சந்ததம் எந்தனின் சிந்தையில் நீ இருப்பாய், சக்தியை உன்னை வணங்கு சௌபாக்கியம் தருவாய். சந்ததம் எந்தனின் சிந்தையில் நீ இருப்பாய், சக்தியை உன்னை வணங்கு சௌபாக்கியம் தருவாய். செல்வங்கள் 16,
ஆ ஆ ஆ
செல்வங்கள் 16 சேர்ந்திட வரம் தருவாய். ஆயப்பழ கலைகள்,
ஆய பல கலைகள்
ஆயப்பழ கலைகள் அறிந்திட மதி கொடுப்பாய், ஆயப்பழ கலைகள் அறிந்திட மதி கொடுப்பாய். அருள்வாய் நீ சிவகாமியே அம்மையப்பன் நீயே அனைத்துலகிற்கும் தாயே, அம்மையப்பன் நீயே அனைத்துலகிற்கும் தாயே அருள்வாய் நீயே சிவகாமியே.
இந்த தெய்வீக சபைக்கு வள்ளி என்ற புனித பாத்திரத்தை ஏற்று நிற்கும் அடியனுடைய வணக்கங்கள் பல. வடதிசையில் தணிகை மலை, தென் திசையில் பரங்குன்றம், தென் பழனி மேற்கல்லை, இடைப்பட்ட திசையெல்லாம் எழிலாக நீ இருந்தும் என் இதயத்தில் எப்போதும் நீங்காமல் இருந்து என்னையும் என் நாட்டு மக்களையும் எல்லோரும் எல்லா நலன்களும் பெற நீதான் அருள் புரிய வேண்டும். முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகேயா, சண்முகா, இணையாளும் சரவணா. ஹலோ, செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன், கேட்டேன் சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன், கேட்டேன் சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். கண்கள் இரண்டை வேலனை எடுத்து கையோடு கொண்டானடி.
கண்கள் இரண்டை வேலனை எடுத்து கையோடு கொண்டானடி.
கண்ணியின் மனதில் காதை கவிதை சொல்லாமல் சொன்னானடி. ஊர்வலம் போனவன் ஓரிரு மாதம் பாராமல் வந்தானடி.
ஊர்வலம் போனவர் ஓரிரு மாதம் வாராமல் வந்தானடி.
மாறாமல் வந்தவன் பாவை உடலை சேராமல் சென்றானடி, சேராமல் சென்றானடி. செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன், கேட்டேன் சேவல் கூவும் காலை நேரம் பாடலை
பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன்.
நாளை வருவான் நாயகன் என்று சொன்னாரடி.
நாளை வருவான் நாயகன் என்று நல்லோர்கள் சொன்னானடி.
நாயகன் தானோ ஓலை வடிவில் பூமூடி வந்தானடி. ஆடைகள் திருத்தி மாலைகள் தொடுத்து வாராமல் வந்தானடி.
ஆடைகள் உடுத்தி மாலைகள் தொடுத்தி வாசலில் வந்தானடி.
மன்னவர் மார்பில் நாளும் தவழ்ந்து வாயென சொன்னாரடி. வாசலில் வந்தானடி. செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை
ஒரு செய்தியை நான் கேட்டேன்,
கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன் கேட்டேன்.
பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன்.
இமயபுரம் இருந்தபடி எங்கெங்கும் வாழ்கின்ற எழிலான சக்தி மாதா, அமைதி வழி கண்டவளே, அழகிய உருவம் கொண்டவளே, அன்னை முத்துமாரி உமையே, எமையாளும் தேவியே, ஏகாந்த நாயகியே, அந்த முத்துமாரியம்மனை வணங்கி பின் நமது பணியை தொடர்வோம். வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகிறோம், காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள்
எங்கள் மாரியம்மா.
நீரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு, நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு, கோரோமரம் யாவும் தந்திடுவாய் என்று
கூறும் மரம் யாவும் தந்தருள்வாய் என்று
கூடுதம்மா அன்பர் திரு கூட்டமெல்லாம் இங்கு, கூடுதம்மா அன்பர் திரு கூட்டமெல்லாம் இங்கு. மாரியம்மா
மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதான், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதான். திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதான், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதான். பரிவாண்டம் வாழ்வில் எல்லாம் வளம பெருகுதான்.
இங்கு வருவார்தம் வாழ்வில் எல்லாம் வளமும் பெருகுதா.
உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் பெருகுதான். உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் பெருகுதான்.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
மாரியம்மா உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
கருமாரியம்மா.
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐவகை நிலங்களில்
இங்கு வள்ளிநாயகர் நடித்துக் கொண்டிருக்கும் மதிக்கும் பாசத்துக்குரிய கொல்லங்குடியை சேர்ந்த ராதாஸ்ரீ அவர்களுக்கு கமிட்டியாளர் சர்வம் கிராமத்தின் சர்வமும் மாலை அணித்து கௌரவிக்கப்படுகிறது.
எனக்கு மாலை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்பு உள்ளங்களுக்கும் மற்றும் ஊர் கிராமத்தார்களுக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கக்கூடிய கலை குடும்பத்தாரின் சார்பாகவும் நன்றி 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 கலந்த வணக்கம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐவகை நிலங்களில் குறிஞ்சி நிலத்திற்கு தலைவருமான எனது தந்தையுமான நம்பிராஜனுக்கும் தங்கை மோகினிக்கும் வளர்ப்பு மகளாக வளர்ந்து பிறந்த வள்ளியாகிய நான் 5 வயதிலிருந்து அரியா பருவத்திலிருந்து முருகப்பெருமானுக்காக எப்படியெல்லாம் காத்து கொண்டிருக்கேன் தெரியுமா? எப்பொழுது வருவார், எப்பொழுது என் கரங்களை பிடிப்பார், எப்பொழுது எனக்கு மாலையிடுவார் என்று ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு யுகமாக கழித்துக் கொண்டிருக்கும் இந்த வள்ளியாகிய என்னை எப்பொழுது ஆட்கொள்ளப் போகிறாய் முருகா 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 முருகா. காதல் காதல் காதல், காதல் இல்லையே சாதல். இது மனிதர் உணர்ந்து கொள்ள மனிதர் காதல் அல்ல, அதையும் தாண்டி ஒரு தெய்வீகமான காதல், புனிதமான காதல், வித்தியாசமான காதல். என்னுடைய காதலாகப்பட்டதை நான் எப்படியெல்லாம் சொல்ல வேண்டும்? எனக்கு என்னுடைய காதலாகப்பட்டதை நான் எப்படியெல்லாம் சொல்ல வேண்டும் தெரியுமா?
செம்மீனே செம்மீனே பொங்கிட்ட சொன்னேனே, செவ்வந்தி பெண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வா, மஞ்சள் தாலிகும் குங்குமமும் தா. செம்மீனே செம்மீனே பொங்கிட்ட சொன்னேனே, மலஜாதி பெண்ணுக்கு மடல் வாழை கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வா, மஞ்சள் தாலிகும் குங்குமமும் தா. கால் கடுக்கே காத்திருந்தேன் கண்ணொரு
கண்ணு ரெண்டும் பூத்திருந்தே
காதலனை காணழகே காரணத்தை
காரணத்தை நான் அறியேன்.
தினசரி நான் பார்த்த தாமரை பூவும் திருமுகம் காட்டாட்டி போனது பாவம். யார் தடுக்கும் பூர் தடுக்கும் ஓயாது நாணம் கொண்ட மோகம் என்றும் ஓயாது நாணம் கொண்ட மோகம். செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே, நான் வழங்கும் பூமுடிக்கு கூந்தல் ஒன்று ஆடுது, என் விரலால் பொட்டு வைக்க
வாடுதங்கே நெத்தி ஒண்ணு எங்குதங்கே
இருவரும் அன்றாடம் சேர்ந்ததை பார்த்து இடைவெளி இல்லாமல் போனது பார்த்து நான் திரும்பி வரும் வரைக்கும் நீரின்றி வாடும் சீல நாத்து போண்டை நீரின்றி வாடும் சீல நாத்து.
பாடும் இல நாத்து
செம்மீனே செம்மீனே
உன்கிட்ட சொன்னேனே
மலஜாதி பெண்ணுக்கு மடல்
மடல் வாடை கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வா வா.
கல்யாண மாலை கொண்டு வா, மஞ்சள் தாளிகம் குங்குமமும் தா. லாலா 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 லாலா
லா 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 லா.
நான் காதலிக்கிறேன்னு சொல்றேன், யாரை காதலிக்கிறேன்னு தெரியுமா?
யாரு?
யாருக்குமே தெரியாது. சொல்லாத காதல் என்றைக்குமே நிறைவேறாது.
ஓஹோ.
தெரியாம தான் காதல் பண்ணணும், தெரிஞ்சா பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம பழக்கத்தில் கிடையாது. நம்ம என்ன செய்யறோமோ அதை அப்படியே ஊர்வலத்துக்கெல்லாம் தெரியணும்.
ஓஹோ.
ஆமாம், அப்போ தான் இல்லைன்னா ஒவ்வொருத்தருக்காக கூப்பிட்டு ஒவ்வொருத்தவங்களா தெரிஞ்சு தெரிஞ்சு நம்மள்ட்ட கேட்பாங்க பார்த்தீங்களா, என்ன நீ அப்படியாமே அவரை காதலிக்கிறியாமே, அவரை காதலிக்கிறியாமே, அவரை அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா.
ஆ, ஆமா,
இதெல்லாம் கேட்கறதுக்கு நம்மளுக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
அதனால நான் இவரை தான் காதலிக்கிறேன், இவரை தான் வச்சிருக்கேன் மனசுக்குள்ளே அப்படின்னு அப்படியே சொல்லிட வேண்டியதான்.
ஆ, ஓ, ம்.
மனசு திறந்து
மனசில் உள்ளதை அப்படியே ஓப்பனாக சொல்லிடுறிய.
இந்த சொல்லிட வேண்டியது. அப்போ உங்கள் யாருக்காவது தெரியுமா யாரை காதலிக்கிறேன்னு?
தெரியாது தெரியாது.
யாருக்கு? அப்பா, எங்கள் அப்பாவுக்கு தெரியும். ஆமாம், மகளுக்குள்ள மக மனசுக்குள்ளே என்ன இருக்கோ அதை அப்படியே சரியாக சொல்லுவார் எங்கள் அப்பா.
அப்படியே சொல்லுவாரா?
ஆமாம், சாதாரண ஆளா?
ஆ.
ஏன் அப்படின்னாக்கா என்னோட நிலையில் அவரும் இருந்து கொண்டிருக்கிறார்.
ஓஹோ.
அவரும் காதலிக்கிறாரா இல்லையா?
ஆ,
அம்மா, ஏன் அவருக்கு காதல் வராதா?
அப்பாவும் மகளும் ரெண்டு பேரும் காதலிக்கிறீங்களா?
ஏன் அவருக்கு காதல் வராதா? அவருக்கு ஆசை வராதா? அவருக்கு எண்ணம்லாம் எதுவுமே இல்லையா?
ஆ.
இல்லை வயசாகி போயிருச்சு, ஆள் எப்படி இருக்கார் பார்த்தீங்களா?
ம்.
ஆள் பார்க்க தக தகன்னு.
ஆஹா.
ஆமாம், யாருக்காவது முருகனை தெரியுமா?
ஓ. முருகன்
ஆனால் நீ பெருமையாக சொன்னேன் பத்தியா, தெரியாதுன்னு சொல்லிட்டேன் ஒரே வார்த்தையில். யாருக்குமே தெரியாதா?
தெரியலையே.
ஆ, madhagupatti அவர் அங்கேயே இருக்க சொல்லிக்கிட்டு வந்துடாம. அவர் இல்லப்பா, பழனிமலை முருகனுக்கே அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா.
அவரை தான் இப்போ எப்படி சரியா அரோகரா. உங்க எல்லாத்துக்கும் ஆச்சரியம், என்னடா சாதாரண வள்ளி பொண்ணு, ஆமா முருகன் முருகங்கிறதே நம்ம நீங்க சொல்ற மாதிரி ஆட்டோ ஓட்டுறவரா சுண்டல் விற்கிறவரா இந்த மாதிரி ஆளா இருக்குமோ அப்படின்னு உங்களுடைய நினைப்பு.
ஆமா,
ஆனா தெய்வத்தை போய் காதலிக்கிறதுனா பெரிய ஆச்சரியம் தானே.
பெரியாச்சு.
உங்களுக்கு அதிர்ச்சி ஆகல ஒன்றும் விஷயமே கிடையாது. உன்னை எப்ப நாடகம் முடிஞ்சு சொல்லு, இப்பதான் சொல்லி முடிச்சேன். ஆமா, யாருன்னு? ஆ,
கதை முடிஞ்சு.
அதுதான் இன்னொரு மகள்லாம் வரிசையாக இருக்குல்ல, அந்த மகளை கட்டி கொடுத்த மாப்பிள்ளை ஆகிக்கிட்டேன். சுண்டல் சாப்பிட்றதுக்கு, சப்பாத்தி போடுறதுக்கு, ஆட்டோவில் ஓசியை காசுலாம் போடுறதுக்கு, மற்ற பிள்ளையெல்லாம் கட்டி கொடுத்து அவ வச்சுக்க.
சரிம்மா. ம்.
ஆமாம், உன்னை கொண்டுக்கிட்டு போக. ஆமாம், இருந்தாலும் அவருக்காக காத்துக்கிட்டே இருக்கேன்.
ஆ.
வருவாரா வருவாரா என்று வழி வீதி மிளிவை தன்னுடைய கண்களை நான் எப்படி இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கேன் தெரியுமா? அப்படின்னா என்னுடைய ஏக்கங்கள் எல்லாமே எவ்வளவு ஏக்கம் அப்படியே மனசுக்களை பூட்டி வச்சிருக்கேன். திறந்து சொன்னால் தாங்கவே முடியாது.
ஓ.
அப்பேற்பட்ட ஆசை, கனவு இன்னும் எவ்வளவு இருக்கு பார்த்தீங்களா?
ம்.
அப்படின்ற எண்ணங்கள் எல்லாமே அவருக்கு இருக்கணும். வள்ளி பொண்ணு 5 வயசுலேருந்து நம்மளுக்காக காத்துக்கிட்டே இருக்கே, வெகு விரைவாக செல்ல வேண்டும், அவரது கரங்களை பற்றி கொண்டு வர வேண்டும் அப்படின்னு இந்த எண்ணங்கள் எல்லாமே அவருக்கு இருக்கணும்.
ம்.
ஆமாம், நானே அவரையே நினச்சி நினச்சி ஒரு தலை காதலாக போய்விடுவோம் அப்படின்னு எனக்கே ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னாக்கா நான் 5 வயசுலேருந்து காத்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் அவர் எனக்கு வரவே இல்லை, என் கண்ணில் தென்படவே கிடையாது.
ஆ.
ஆமாம், இருந்தாலும் கூட என்னுடைய காதலை நான் சொல்ல வேண்டும். இந்த காதலை கேட்டு அவர் வெகு விரைவாக வந்து என்னை அப்படியே ஆட்கொள்ள வேண்டும். முருகா முருகா முருகா.
முருகா. ம்.
மஞ்சப்பொடி மஞ்சப்பொடி தேக்கையிலே என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச புள்ள, மஞ்சப்பொடி தேக்கையிலே நெஞ்ச தொட்டு தேய்ச்ச புள்ள, தண்ணி தொட்ட என் தேகம் எல்லாம் இந்த கண்ணன் தொடும் காலம் எப்போ என் கண்ணனுக்கு நல்ல பதில் சொல்லு புள்ள.
மஞ்ச பொடி தேக்கையிலே
மணியண்ணே விழுந்துடாத பின்னாடி
ஏ நெஞ்ச தொட்டு தேய்ச்ச புள்ளே.
குத்தால சாரலுக்கு யோகமடி, இந்த குண்டு மல்லி பூவுக்கு ஒரு ஈரமடி, விட்டாக்க எருதுரு வரமடி, தொட்ட தொட்ட சேர்ந்த பின்பு தீருமடி, உன்னோட கையாக நானோ மாறி உன்னோட பூவோட கூடி, கண்ணாடி பாராத காயம் தேடி கண்ணே நான் தெம்மாங்கி பாடி, உன்ன சீரு வந்த போதும் ஈரும் மோகம் தானா தீர். மஞ்ச
மஞ்ச பொடி தேய்க்கையிலே ஏ நெஞ்ச தொட்டு தேய்ச்ச புள்ளே.
முட்டான முட்டு ஒண்ணு பூத்ததென்ன, பூவுக்குள்ள தேன்னு வந்து சேர்ந்ததென்ன, தேனாறு உன்புதடு வந்ததென்ன, தேனெடுத்து நான் அருந்த நேரம் என்ன, உன்னோட பூமேனி ஓடும் தேரு எப்போது ஊர்கோலம் கூறு, பன்னீர் பூவாக தூவும் போது பஞ்சாங்கம் நாளை என்ன கூறு, கையும் கையும் சீரும் நேரம் காதல் ராகம் காட்டும் வார்.
மஞ்ச பொடி தேய்க்கையிலே என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச புள்ளே.
தண்ணி தொட்ட என் தேகம் எல்லாம் இந்த கண்ணன் தொடும் காலம் எப்போ என் கண்ணனுக்கு நல்ல பதில் சொல்ல புள்ள. மஞ்ச பொடி தேக்கையிலே என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச புள்ள, மஞ்ச பொடி தேக்கையிலே என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச புள்ள.
தேய்க்கையிலே. உண்மையா இருக்கா?
ரொம்ப அடைச்சாப்புலயே இருக்கேனே.
அனைத்தும் செய்த சுப்பிரமணிய கடவுளை ரிக் யசுர் சாமம் அதர்வணம் என்ற 4 வேதங்களுக்கும் தலைவன் நான் என்று அகந்தை கொண்ட பிரமனை சிரசில் கொட்டி சிறையில் அடித்தவனை சிந்தையில் நின்று ஆணவம் மாயை காமியம் என்ற முமலத்தையும் அறிந்தவனை ஏகபர மரல் தரும் ஆதி மூலமே ஐயனே என்னை அருள்வாயாக முருகா முருகா முருகா. எத்தனையோ பெருமைகள், எத்தனையோ சிறப்புகள், அவருடைய பெருமைகளையும் சிறப்புகளையும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஒன்றா இரண்டா ஆயிரக்கணக்கான பெருமைகள். ஒரு நாள் போதாது, ஒரு வருடம் போதாது, ஒரு யுகங்கள் போதாது. அப்பேற்பட்ட பெருமைகளுக்கெல்லாம் சொந்தக்காரர். இந்த உலகத்துல எத்தனையோ மொழிகள் உண்டு, எந்த மொழிக்குமே கடவுள் கிடையாது. நமது தமிழ் மொழிக்கு மட்டும்தான் தமிழ் கடவுள் முருகப்பெருமான். இந்த பெருமை எல்லாமே அவர் மட்டுமே சாரும். அப்பேற்பட்ட தமிழுக்கு சொந்தக்காரரான தமிழுக்கு பெருமைகளை சேர்த்த எம்பெருமான் முருகப்பெருமான் அவருக்காக என்னுடைய காதலை நான் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். 5 வயசுலேயே இந்த காதல்னா காதல் எல்லாரும் காதலிச்சிருக்கலாம். உண்மையிலுமே இந்த மாதிரி இந்த உலகத்துல யாருமே காதலிச்சிருக்கவே முடியாது.
5 வயசுல காதல் பண்ணிருக்கேன்.
5 வயசுல யாருக்காவது காதல் வருமா?
வராத.
வராது. எனக்கு வந்திருக்கு 5 வயசுலேருந்து. ஆமாம், அதற்கு ஒரு முடிவே கிடையாது. 5 வயசுலேருந்து அவருக்காக காத்துக்கிட்டே இருக்கிறேன். அப்படியே அவரையே நினச்சி நினச்சி திரும்ப அப்படியே உருகி போயிட்டு ஓடா இழைச்சி போயிட்டு. ஆமாம், எல்லாம் காதல் படுத்துகிற பாடு, என்ன பண்ணுறது? இருந்தாலும் அவருக்காக என்னுடைய தூதாகப்பட்டதை நான் எப்படியெல்லாம் விட வேண்டும் தெரியுமா?
ஓ
கண்ணே என் கண்ணுமணியே, என் கையில்
முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே, முட்டு விரித்த
முட்டு விரிந்த மலரினிலே வண்டு மூழ்கிட கண்டேனே.
மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. ஓ
மாலைக்கும் மாலை என் மாமன் பொண்ணு சீலை அழைக்கும் வேலை அசத்தும் மாலை சீலைக்கும் மேலே நான் சேர்ந்திருக்கும் சூழு கட்டுங்க வாழ கட்டுங்க பூவ நீ கூறும் மேலே இனி வேறேது வேலே ஈ மாமன் தோளு தினம் நான் சேரும் வேலே இனி தாங்க கூறச்சேலே நானும் பொழுதெல்லாம் ஒன்னே நினைச்சது தனியா படுத்து தாசகமா ரசிக்கிறேன் ராஜா ராணி போலு. கண்ணே என் கண்ணு மணியே, என் கண்ணில் வந்த பூந்தோட்டமே, பொன்னே என் பொண்ணு மணியே, தினம் பொங்கி வரும் நீரோட்டமே.
உள்ளத்துக்குள்ள நீ சொன்ன கதை நூறு நினைச்சு பார்த்தா இனிக்கும் பாரு. கண்ணுக்குள் உன்னை நான் கட்டி வச்சேன் பாரு. கலப்பதாறு பிரிப்பதாறு தேனோட பாலும் தினம் ஊத்த வேணும். பூவானதேகோ அதில் நீ ஆட வேண்டும். இனி வேறு ஏது வேணே, காலம் சேர்ந்தது மலை மான். காதல் காதல் சொல்லி நாமும் பேச வாங்க வாங்க ராசா ராசா ஏ ராசா கண்ணு, உன்ன நம்பி வந்த ரோசா கண்ணு, உன்னோட உன்னா நின்னு தினம் உன்ன எண்ணும் சின்ன பொண்ணு.
கேஆர் மன்னனா?
என்ன அப்படி குறு குறுன்னு பார்க்குறீங்களே? அம்புட்டு டூப்ளிகேட்டு.
ஓ, அது உண்மையை ஒத்துக்கிறா பாரு.
மதுரை என்னங்க என்னங்க என்னத்துக்கு சொல்றிய?
உண்மையை ஒத்துக்கிறா நீ மட்டும். எல்லாமே டூப்ளிகேட் தானே?
அம்புட்டு வந்து இது மதுரையில் மணிமண்டபத்தில் வாங்கினது. இது அம்புட்டு தங்கம் இல்லை.
மணிமுத்துக்கிட்ட வாங்கினிய?
மணிமுத்துக்கிட்டையா? அவர் எங்கெங்க பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. பெட்டிக்காரர,
என்னடா
நாங்கெல்லாம் காட்டுக்கு காவலுக்கு போகிறோம்.
உனக்கு வந்தவனை மட்டும் எப்படி ஏத்துறாப்புல பத்தியா?
நல்லா ஏற்றுவார் எனக்குன்னா. ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி புருஷன் பொண்டாட்டி மாதிரி.
யாரு புருஷன்?
தொழில தொழிலைங்க.
யாரு புருஷன், யாரு பொண்டாட்டி?
நான் தான் புருஷன், அவர் தான் பொண்டாட்டி.
ஏன்
அப்படி ரெண்டு பேரும் அப்படி இருக்கோம்.
என்ன மாத்தி அடிக்கிற?
ஆமாங்க. அதனால நாங்கள் காட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் ஒருத்தரை மனசில் வச்சிருக்கேங்க.
ஓடிக்கித்த
அவர் எப்படி தெரியுமா இருப்பாரு?
சிந்தாமணி பாடு, ஒழுங்கா ஒழுங்கா சுதியோட பாடு. சிந்தாமணி குயிலே
மணக்கும் புது செந்தாளம் பூ மடலே, நீ தழுவாமலே ஒரு சுகமில்லையே, தினம் தவிக்கின்ற மனதுக்குள்ளே பெண்மையில் சிந்தாமணி குயிலே, மணக்கும் போது செந்தாளம் பூ மடலே, சிந்தாமணி குயிலே, மணக்கும் போது செந்தாளம் பூ மடலே, நீ தழுவாமலே ஒரு சுகமில்லையே, தினம் தவிக்கின்ற மனதுக்குள்ளே பெண்மையிலே மணி குயிலே மணக்கும் போது செந்தாழ பூ மடலே. செத்து வச்ச முத்துச்சாரம் பூத்திருக்கு நட்சத்திரம் சிந்துதடி நீ சிரித்தால் சிவந்திருக்கு
செம்பவள இதழ் விரிச்சா
சேர்த்து வச்ச முத்துச்சாரம் பூத்திருக்கு நட்சத்திரம் சிந்துதடி நீ சிரித்தால்
செவந்திருக்கும் செம்பவள இதழ் விரிச்சா
அரும்பு சொந்தம் இது வளரணுமே, ஆனந்த சொந்தம் இது வளரணுமே, அரம்ப சொந்தம் இது தொடரணுமே.
ஆரம்ப சொந்தம் ஒன்று வளரணுமே.
இந்த ஊர் வாக்கவே ஒரு பூந்தேரிலே நாம் நாளோன்னு மலரணுமே. பின்மையிலே
சிந்தாமணி குயிலே சிரிக்கும் போது செந்தால் பூமகளே.
செந்தாழ பூமடலே. அடி வந்த பூங்கொடைக்கு தங்கத்தில பந்தல் தாங்கி கொண்ட மகராசா தழுவிக்கொள் தடையன தோடு லேசா.
அப்படியே
தாவி வந்த பூங்கொடைக்கு தங்கத்தில பந்தல் தாங்கி கொண்ட மகராசா தழுவி கொள்ள தடைய தொடு லேசா.
சொல்லு லேசா.
அரம்ப சொந்தம் இது வளரணுமே, ஆனந்த சொந்தம் இது வளரணுமே. இந்த ஊர் வாக்கவே நாம் முன்னேறில்லை, நாம் நாள்தோறும் வளரணுமே. பெண்மையில் சிந்தாம்
சிந்தாமணி குயிலே சிரிக்கும் போது செந்தாளம் பூமகளே.
நீ தழுவாமலே ஒரு சுகமில்லையே தின தவிக்கின்ற மனதுக்குள்ளே. பெண்மையிலே சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செந்தாளம் பூ மடலே. எங்க பெட்டிக்காரவங்களே, நான் என்னத்தலங்க குறைச்சலு? ஆள்ல குறைச்சா, அழகுல குறைச்சா, தொண்டையில குறைச்சலா, மண்டையில குறைச்சலா?
உன்னோட பழகுற ஆள்கிட்ட தான் கேட்கணும்.
நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே போறோம்.
நம்ம ஏய் நாடகத்துக்கு போகிறோம்னு சொல்லு.
நேற்று நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தான் போனோம். ஆமாங்க, நான் தப்பா பேசுவேனா?
ஒன்றா போகிறோம் ஒன்றா போகிறோம்னு. ஆ
குரு குருன்னு பார்த்து நீ என்ன பண்ண போற?
ஆ கூப்பிடு, ஜில்ல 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 கூப்பிடு.
அழகுனா அழகு அவ்வளோ வருவா வருவா பாருங்க.
ஆ
அடியே
எக்கோ எக்கோ பண்ண. ஏய் ஜில்லு வாடி கல்லாச்சி. ஏறுபாத வந்து இகலா இறங்கும் பாத வந்து.